Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நியூ இயர் அன்றைக்கி நாங்கள் குலதெய்வம் கோவில் போயிருந்தோங்க. அதுதான் இப்போ நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். இது எங்கள் குலதெய்வம் கோவில் பேரையூருங்க. தேனிக்கும் மதுரைக்கு இடையில இருக்குங்க. ஒரு சின்ன கிராமம். நானும் என் பொண்ணும் மாம் அண்ட் டாட்டர் ட்ரெஸ் பண்ணியிருக்கோம். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இது பார்த்திங்கன்னா வீரபத்ர சுவாமி கோவிலுங்க. ஒரு சின்ன கோவில் தான், ஒரு கிராமத்தில் இருக்குது. சரி, நியூ இயர் அன்றைக்கி ஃபேமிலியோடு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தோம். அதுதான் இப்போ நான் ஷேர் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா தேவதானம்பட்டி போயிருந்தோம். அங்கே பார்த்திங்கன்னா மூங்கிலிணை காமாட்சி அம்மன் கோவிலுங்க. அது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. அதுவும் நான் கூட ஜாயின் பண்ணியிருக்கேன், நீங்கள் பாருங்கள். இதுதான் வந்து அந்த காமாட்சி அம்மன் கோவில். இதில் பார்த்திங்கன்னா வெளியில் பார்த்திங்கன்னா இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்கல்லங்க, அந்த பக்கம் பின்னாடி பார்த்திங்கன்னா நாகலிங்க மலருடைய மரம் இருந்ததுங்க. நாகலிங்க மலரை பற்றி எனக்கு தெரிஞ்ச சில அப்டேட்ஸ் வந்து நான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். நாகலிங்க மலர் பார்த்திங்கன்னா ரொம்ப மருத்துவ குணம் வாய்ந்ததுன்னு நான் லாஸ்ட் அப்டேட்லேயே நான் சொல்லியிருந்தேன். அந்த அதே பார்த்திங்கன்னா இப்போது எந்த வகையான பூச்சிகள், பூரான் இந்த மாதிரி எல்லாம் நம்ம எந்த பூச்சி கடித்தாலும் பூச்சி கடிக்கிறதுக்கு இது சரியான ஒரு நல்ல மருந்து அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் அஞ்சு எதழ் இருக்குங்க. இந்த அஞ்சு எதழை இல்லை பார்த்திங்கன்னா அஞ்சு நாளைக்கு காலையில் டெய்லி ஒரு ஒரு எதழ் வந்து வெறும் வயிற்றுல சாப்பிட்டா எந்த வகையான பூச்சி கடியாக இருந்தாலும் நமக்கு சரியாகும்னு சொல்கிறாங்க. இதில் ஒரு ஹைலைட் என்னென்னு பார்த்தீங்கன்னா கீழே சென்டரில் பாருங்கள், அந்த பூவில் ஒரு சிவன் உருவம் மாதிரி இருக்கும், லிங்கம் மாதிரி. சிவனே குடியிருக்கிற அந்த ஒரு நாகலிங்க மலர் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. சிவனுக்கு ரொம்ப பிடிச்ச மலர்னு சொல்லுவாங்க. இது பார்த்திங்கன்னா லேடிஸ்க்கும் பார்த்திங்கன்னா யூட்ரஸில் என்னென்ன ப்ராப்ளம்ஸ் இருக்கோ எல்லா ப்ராப்ளம்ஸ்க்கும் இது ரொம்ப சூப்பரான ஒரு மெடிசன். இது குழந்தை இல்லாதவங்களுக்கெல்லாம் இது சாப்பிட்டா நமக்கு வந்து வெறும் வயிற்றுல காலையில் டெய்லி ஒரு எதழ் பத்து நாளைக்கு இந்த மாதிரி நம்ம ரெகுலராக சாப்பிட்டோம்னா குழந்தை இல்லாதவங்களுக்கு சீக்கிரமே குழந்தை ஆகுதுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நானும் ட்ரை பண்ணியிருக்கேன், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். டாடா, பாய் பாய்.